astro brahma jothi சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். கள்ளம் கபடம் இல்லாத காதல் உள்ளம் கொண்ட மனைவியை கணவனை தன் உயிராக நினைக்கக்கூடிய, தொழிலை கலை நயத்தோடு ரசித்து செய்யக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. ஏழு கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் ரெண்டு இருக்குது. அஞ்சாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். இங்க குரு பாவர்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. சுபர்கள் திரிகோணத்தில் இருக்கிறது நல்லது. அப்படிங்கிற அமைப்புல குரு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அதனால குரு நல்ல பலன்களை தான் தருவார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். உங்க வயசுக்கு என்ன பாக்கியங்கள் கிடைக்காம இருக்குதோ அந்த பாக்கியங்கள் இப்ப கிடைக்கும். திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தா அதுக்கு விட கிடைச்சு பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் போகக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களோட விஷயத்துல, உங்க குழந்தைங்க விஷயத்துல, உங்க அப்பா விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிங்கிற பாக்கியத்தை கொடுக்கும்.
குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு மூணு பார்வைகள் இருக்கு. அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இதுல குரு அஞ்சாம் பார்வையா உங்க ராசியை பார்ப்பாரு. ராசிங்கிறது தான் தலை, ஹெட்டு, அதாவது உங்க மனசு. ராசியை குரு பார்த்துட்டாலே முதல்ல மனசு தெளிவாகும். மனசு தெளிவாயிட்டாலே நல்ல முடிவுகளை எடுக்க முடியும், சரியான பாதையில பயணிக்க முடியும், எது வந்தாலும் சமாளிக்க முடியும். மன ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளால, பூர்வீக சொத்துக்களால, இளைய சகோதர அமைப்புகளால சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குரு தன்னோட ஏழாம் பார்வையா ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பாரு. மூணாம் இடத்தை சனியும் பார்ப்பாரு. ஆனா சனி குருவோட வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினால சனி பார்வை இங்க கெடுக்காது. குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கிற அமைப்புல மூணாம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட முயற்சிகளையும் தைரியத்தையும் கைவிட மாட்டீங்க. தொடர்ந்து முயற்சிகள் செஞ்சுட்டே இருப்பீங்க. அது முன் யோசனையான முயற்சிகளா இருக்கும். நிதானமான பக்குவப்பட்ட தைரியத்தோட செயல்படுவீங்க. உங்களோட விடாமுயற்சிக்கும் நிதானமான தைரியத்துக்கும் உண்டான அதிர்ஷ்டமும் பாக்கியமும் கிடைக்கும். இளைய சகோதரன் மூலமா உங்களுக்கு சில நன்மைகளும் ஆதரவும் கிடைக்கும். குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையா ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. அஞ்சுல ராகு இருப்பாரு. குருவோட பார்வையை வாங்கிய ராகு இங்க குருவாவே செயல்பட்டு அஞ்சாம் இடத்தோட நல்ல பலன்களை தருவார். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அதிர்ஷ்டங்கிறது போன ஜென்மத்துல நாம செஞ்ச புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடியது. நாம எதிர்பார்க்காத ஒண்ணு அதோட இஷ்டத்துக்கு நம்ம கிட்ட வந்து சேரும். அதனாலதான் அதை அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தோட குழந்தை பிறக்கலாம். பெரிய குழந்தைகளா இருந்தா அவங்க உங்களை ராஜா மாதிரி பாத்துக்குவாங்க. முக்கிய குறிப்பு, உங்க ராசிக்கு எல்லா கிரகங்களோட பிளேஸ்மெண்ட்டும் நல்லா இருக்கு. இந்த குரு பயிற்சியால உங்க தைரியத்தாலையும் விடாமுயற்சியாலையும் நீங்க அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் அடைய போறீங்க. நன்றி நண்பர்களே.